தெய்வ சக்தி இருக்கிறது எவ்வளவு உண்மையோ, கெட்ட சக்தி இருக்கிறது அவ்வளவு உண்மைதான். இப்போ வரைக்கும் என்ன நடந்திருக்கு, இனிமேல் என்ன நடக்க போகுது, எல்லா விஷயம் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிடுவேன். அவங்க பேரு பார்த்து அவங்க முகத்தை பார்த்துட்டு ஜோசியம் சொல்லுவோம். சொன்ன ஸ்டார்ட் பண்ண உடனே ஆமான் சாமி ஆமான் சாமி எல்லா விஷயத்துக்கும் ஆமான் சாமி சொல்லுவாங்க. அவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம் நான் சொல்லுவேன், இல்லாத ப்ராப்ளம் நான் சொல்ல மாட்டேன். இருக்கிற ப்ராப்ளம் தான் என்னால் சொல்ல முடியும். யாரு வந்தாலும் கூட அவங்க பேருல அஞ்சனம் போட்டு வெத்தலை பாக்குல மை போட்டு பார்த்தாலே எல்லா விஷயம் தெரியும் நமக்கு. முக்கியமா வந்துட்டு குழந்தைங்களை வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. தூங்குன கெட்ட கனவுகள், பேசுற பேச்சு கூட டக்கு டக்கு பேசுற பேச்சு கூட பேச முடியாது அவங்களால. அந்த மாதிரி வாய் அப்படி கட்டிடும். சைவனத்தினால திருமண தடைகள் உண்டாகும், இல்லைன்னா தோஷங்கள் இருக்கும், நாக தோஷங்கள் சர்ப்ப தோஷங்கள் இருக்கும். அதனால கூட திருமணம் ஆகாது. சில பேர் வருவாங்க, வந்த உடனே உக்காந்த உடனே அவங்க மேல ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தா நம்ம அம்மா இருக்காங்களே துர்காதேவி, நம்ம காதுல சொல்லுவாங்க. சந்தான பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வந்து உக்காந்துட்டு அழுகுவாங்க. அழுக வேண்டாமா, அழுகுனா ஒன்றும் வராது, நீங்க அழுகிறனால ஒன்றும் வராது. ப்ராப்ளம் என்ன தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பண்ண வேண்டிய சாந்தி பூஜைகள் பண்ணிக்கிட்டாலே குழந்தை பாக்கியம் உண்டாகும். அகண்ட ஜோதி ஏற்றிட்டு அகண்ட பூஜை பண்ணிட்டு அஷ்ட திப்பந்தனை பண்ணிட்டு சில மந்திரங்களை ஏற்றிருக்கும். இதுல சாதாரணமான சக்தி இல்லை அது. நம்மள வந்து ஆதிவாசி மக்கள்னா பொய்யான வார்த்தைகள் இருக்காது, உண்மையான வார்த்தைகள் தான் நாங்கள் சொல்லுவோம். ஒரு வார்த்தை கொடுத்துதான் அதுக்கு உண்மையாக தான் இருக்கணும். நாங்கள் காசு கேட்டால் கொடுக்கவே மாட்டாங்க. சரி, அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க என்கிட்ட. அதுக்கு வந்துட்டு நான் வசியம் பண்ணுவேன். அவங்க காசு கொடுக்குற மாதிரி வசியம் பண்ணுவேன். பொய்யான விஷயத்துக்கு வசியம் பண்ண மாட்டேன். அந்தந்த தாயத்துக்குல இருந்து மந்திரங்கள் சொல்லுவோம். மந்திரங்கள் சொல்லிட்டு 101 மந்திரங்கள், 51 மந்திரங்கள், 501 மந்திரங்கள் சொல்லிட்டு அந்தந்த தாயத்துகளுக்கு வந்துட்டு ஏற்றுவோம். ஏற்றுனா என்ன ஆகும்னா ஆண் பெண் வசியம் செய்வோம். ஆண் பெண் வசியம்னா சில பேர் வந்துட்டு தப்பா யூஸ் பண்றாங்க. சாமி கும்பிடுவோம் நம்ம. சாமி எப்போதுமே டைரெக்டா வந்துட்டு யாருக்கும் எந்த ஹெல்ப் பண்றது இல்லை, ஒரு மனுஷனோட ரூபத்துல தான் ஹெல்ப் பண்ணுவாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
உங்க பேரு, நீங்க எங்கிருந்து இங்க வந்திருக்கீங்க,
என்னோட பேர் வந்துட்டு துர்கா ராஜு. நாங்கள் ஆதிவாசி, ஆந்திராலேருந்து வந்திருக்கோம்.
எத்தனை ஆண்டு காலமாக இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்கள் தாத்தா காலத்திலிருந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் தாத்தா எங்கள் முத்தாத்தா இதுதான் பண்ணுறது. அவங்கள பார்த்துட்டு நம்ம இது பண்ணுறோம்.
நீங்க எப்படி jothidam பாக்குறீங்க ஒருத்தர்?
நம்ம வந்துட்டு படித்ததில்லை, நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே படித்ததில்லை, சரிங்களா? நமக்கு படிப்பு இல்லை. அவங்கவுங்க முகத்தை பார்த்துட்டு கைரேகை பார்த்துட்டு நம்ம ஜோசியம் சொல்லுவோம்.
ஒருவருடைய முகம் பார்க்கணும், அவர் நேர்ல இங்க வரணுமா, இல்ல ஒருவருடைய போட்டோ உங்ககிட்ட கொடுத்தாவே நீங்க jothidam பார்த்து சொல்லுவீங்க?
பார்க்கலாம், பார்க்கலாம். நேராக வர தேவையில்லை. எங்கேயோ இருப்பாங்க, எங்கெங்கேயோ. நம்ம தமிழ் ஆட்கள் இல்லாத நாடு இல்லை, எல்லா நாட்டிலும் நம்ம தமிழ்நாட்கள் இருக்காங்க. அதனால அவங்க ஃபோன்லேயும் ஃபோட்டோ பேர் அனுப்பி விட்டாலே நம்ம பார்த்து எல்லா விஷயம் சொல்லுவோம். நேராக வந்தாலும் சொல்லுவோம், அவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தாலும் சொல்லுவோம். சரிங்களா? கண்டிப்பாக சொல்லுவோம்.
அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை நீங்க முகம் பார்த்து சொல்லிடுவீங்க.
கண்டிப்பாயா, கண்டிப்பாயா. அவங்க முகத்தை பார்த்தாலே அவங்களோட வாழ்க்கை என்ன, அவங்களோட விதானம் என்ன, இப்போ வரைக்கும் என்ன நடந்தது, இனிமேல் என்ன நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை எப்படி தான் இருக்கும் அதெல்லாம் சொல்லிவிடும்.
வெத்தலையில வந்து மை போட்டு வச்சிருக்கீங்க, அதை வச்சு நீங்க jothidam சொல்லுவீங்களா?
ஆமாம், நீங்கள் வரும்போது தான், நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தார். ஒரு பெரிய பிரச்சனை அவருக்கு, அவங்க பேர் சொல்லக்கூடாது, பெரிய பிரச்சனை வந்தார். வெத்தலை பாக்கில் மை போட்டு பார்த்தேன். யார் வந்தாலும் கூட அவங்க பேருல அஞ்சனம் போட்டு வெத்தலை பாக்கில் மை போட்டு பார்த்தாலே எல்லா விஷயம் தெரியும் நமக்கு.
இந்த வெத்தலையில
சரிங்களா? இந்த மாதிரி வெத்தலை பாக்கில் மை போட்டுட்டு பார்த்து சொல்லணும். பார்த்தா அவங்க வாழ்க்கை என்ன, அவங்க விதானம் எப்படி, அவங்க விஷயம் என்ன, எதனால இப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல தெரியும். சரிங்களா?
அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது நீங்க சொல்லுவீங்க.
ஆமாம் ஆமாம். ஒருத்தர் வந்தார். அவர் வந்துட்டு சில ப்ராப்ளம் இருக்கு அவருக்கு. 35 வயசு அவருக்கு. சரிங்களா? கல்யாணம் ஆகலை சாமின்னு கேட்டார். சரி வாங்கப்பான்னு சொல்லிட்டு உக்கார வச்சுட்டு அவங்க பேரில் அஞ்சனம் போட்டு நான் பார்த்தேன். பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்க மாதிரி தெரியுது. அது சில செய்வனை தான், அவங்க குடும்பத்தில் சில செய்வனங்கள் பண்ணதுனால தான் அவர் கல்யாணம் என்றது ஆகாமல் சில பிரச்சனைகள் உண்டாகி இருக்கு.
இப்ப செய்வினைன்றதால இந்த கேள்வி கேட்கிறேன். உண்மையிலேயே இப்போ இது வந்து வளர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான்.
வாஸ்தவம்
இப்ப இப்பயுமே வந்து இந்த செய்வினை பிரச்சனைகளா இருக்குதா? இருக்கிறது உண்மையா?
வாஸ்தவம் 100% இருக்கு. எதுக்கு இல்லை? சைவனை என்றது கண்டிப்பாக இருக்கு. சைவன் இல்லாத மனுஷன் இல்லை. சைவனத்தோட தான் மனுஷங்கள் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா நிறைய பேர் அப்படிதான். நிறைய பேர் எதுவும் பண்ண முடியாது அவங்களால. தூங்குனா கூட கெட்ட கெட்ட கனவுகள் வரும். நிறைய பேருக்கு தூங்குனா கெட்ட கெட்ட கனவுகள் வரும். நல்லா சம்பாதிப்பாங்க, திடீர்னு சம்பாதிக்க முடியாது. வியாபாரத்துல நஷ்டமாகும். உடம்பு நல்ல விதமா இருக்கும், உடனே சொல்லி ஆயிடுவாங்க. தூங்குனா தூக்கம் வராது, சாப்பிட்டா சாப்பிட முடியாது, எது செஞ்சாலும் கூட சந்தோஷம்ன்றது இருக்காது. அதனால சைவன பிராபலங்கள் இருந்தாதான், அந்த பில்லி சூன்யம் சைவன பிராபலம் இருந்தாதான் சில பிரச்சனைகளை உண்டாகும்.
ஒருவருக்கோ அல்லது ஒரு குடும்பத்துக்கோ கூட வச்சுக்கோங்க, இந்த செய்வினை அவங்களுக்கு செஞ்சிருக்காங்க. இப்ப நீங்க சொன்னீங்களே, இப்ப தொழில நஷ்டம், வியாபாரத்துல தடை, இப்ப திருமணத்தை லைக் இந்த மாதிரி விஷயங்களை சொல்றீங்க இல்லையா?
வாஸ்தவம். ஆமா.
இப்போ அது எப்படி அவங்க தெரிஞ்சுக்கிறது? அதுக்கான அறிகுறிகள் என்ன? ஒருத்தருக்கு வந்து
அறிகுறிகள் என்னன்னா, சைவனை பண்ணவங்க சைவனை அவங்க வீட்டில் நடந்திருக்குன்னா அறிகுறி என்னன்னா அவங்களோட முகத்தை பார்த்தாலே நமக்கு தெரிய வரும். அவங்களுக்கு வீட்டில் நடக்கும் சில விஷயங்கள், தூங்குனா கெட்ட கனவுகள் வர்றது, ஏதோ கண்ணுக்கு ஒரு கருப்பா ஒரு உருவம் தெரிய மாதிரி, எது செஞ்சாலும் வெற்றி ஆகிறது மாதிரி. சரிங்களா? சில சண்டை காய்ச்சல்கள் வரும் வீட்லேயே, அவங்க வீட்லேயே குழப்பங்கள் உண்டாகும். அவங்க வீட்டுக்கார அம்மா சொன்னா அவங்க கேட்க மாட்டாங்க, இவரு சொன்னா இவங்க கேட்க மாட்டாங்க, எல்லாம் சண்டைகள் ஆகும். எதுவுமே ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்காது. கோயிலுக்கு போகணும்னு நினைச்சாலும் கூட நடக்கவே நடக்காது, அப்படியே ஸ்டாப் ஆயிடும்.
செய்வினை இருந்தா கோயிலுக்கு கூட போக முடியாது அப்படின்னு.
போக முடியாது.
கோயிலுக்கும் போக முடியாது.
அப்பேற்பட்டவங்க இங்க வந்தா அவங்களுக்கு அது சரியாகுமா?
கண்டிப்பா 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 நம்பி வரலாம்.
நம்பி வரலாமா? உங்களை நம்பி வரலாமா முதல்ல?
எதுக்கு வரக்கூடாது? கண்டிப்பா நம்பி வரலாம். சரிங்களா? நம்மள வந்து ஆதிவாசி மக்கள்னா பொய்யான வார்த்தைகள் இருக்காது, உண்மையான வார்த்தைகள் தான் நாங்கள் சொல்லுவோம். ஒரு வார்த்தை கொடுத்துதான் அதுக்கு உண்மையாக தான் இருக்கணும். நாங்கள் அது வந்து வரலாம். சைவனை யாருக்கு இருந்தாலும் கூட நம்ம கிட்ட வந்தாலே அவங்க பேரில் அஞ்சனம் போட்டு வெத்தலை பாக்கில் மை போட்டு பார்த்தா அகண்ட ஜோதி ஏற்றி பார்த்தாலே எல்லா விஷயம் தெரிய வரும். அதை பார்த்துட்டு அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை நான் சொல்லுவேன். அதை வந்து செஞ்சுக்கலாம். சைவனத்தினால திருமண தடைகள் உண்டாகும், இல்லைன்னா தோஷங்கள் இருக்கும், நாக தோஷங்கள், சர்ப்ப தோஷங்கள் இருக்கும். அதனால கூட திருமணம் ஆகாது, அதனால பிரச்சனைகள் இருக்கும்.
இப்ப அதுக்கு என்ன செய்யணும்?
நம்ம கிட்ட வந்தாலும் நான் சொல்லுவேன், நம்ம கிட்ட வந்தாலே அவங்க யார் இருந்தாலும் கூட அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க நம்ம கிட்ட வந்தாலே ஃபோனு பண்ணாலும் வந்தாலும் இங்கிருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் எங்க இருந்தாலும் ஃபோன் பண்ணாலே நான் எல்லாம் பார்த்துட்டு சொல்லுவேன்.
ஓ,
அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணிடுவேன். இப்போ இருக்க காலத்துல வந்துட்டு நிறைய பேர் பிஸியாக இருக்காங்க. அவங்கவுங்க வேலையில, அவங்கவுங்க வாய்ப்புகளில், அவங்கவுங்க விதானத்துல, அவங்க பிஸ்னஸ்ல இருக்கிறதுனால அவங்க வர முடியாது. ஆனால் சாமியை நாங்கள் வருவோம் சாமின்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணுவாங்க, வர முடியாது. அவங்களால நான் போலியே சொல்லிக்கிட்டு இருப்பேன். அந்த எது வர முடியாதுன்னா அவங்க எதனால வரமாட்டாங்கன்னா சில சில கிரகங்கள், சக்திகள், துஷ்ட சக்திகள் இருக்கும், அது அட்டு வரும், அதனால வர முடியாது. அதனால நான் போன்லயே சொல்லுவேன்.
இதுலயும் வந்து எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு சில போலிகள் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. ஒருத்தங்க நம்ம நேர்ல போய் பார்த்தாலே ஏமாத்திட்டு போற காலகட்டம் இது, சரிங்களா?
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
அப்படி இருக்கும்போது ஒரு போன் மூலியமா உங்களுக்கு எப்படி நம்பி அவங்க வந்து சொல்லுவாங்க?
கரெக்டாக நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. டைரெக்டாக வந்தாலும் நான் பார்த்து சொல்லுவேன், ஃபோனில் பேசினாலும் பார்த்து சொல்லுவேன். కానీ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நிறைய பேர் போலியானவங்க நிறைய பேர் ரெடி ஆயிட்டாங்க. உண்மையான ஜோதிடத்துக்கு இப்போ வந்துட்டு மதிப்பு இல்லை. அந்த எதுக்குன்னா எத்தனை பேர் ஆன்லைனில் இது யூடியூப்பில் ஆகட்டும், ஃபேஸ்புக்கில் ஆகட்டும், எதில் பார்த்தாலும் விளம்பரங்கள் விளம்பரங்கள். அதில் பார்த்துட்டு எல்லாருமே கால் பண்ணிட்டு எங்கெங்கே தூரம் இருக்கிறவங்க கால் பண்ணிட்டு மோசம் போகிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். யாரோ ஒருத்தவங்க நல்லா இருப்பாங்க. அவங்க முகத்தை பார்த்தாலே, அவங்க பேச்சை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். உங்களோட வீட்டில இருந்து நீங்கள் வரணும் நீங்கள் நினைப்பீங்க, வரணும் அந்த சாமி கிட்ட போகலாம், அந்த சாமி கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. சொன்னாலே அவங்க வீட்டில் உங்க கடவுளையும் கேட்பீங்க. சில பேர் வந்துட்டு கடவுளை கேட்பாங்க, பூ போட்டு பார்ப்பாங்க. அவங்க பூ விழுந்த சாமி கிட்ட தான் உங்ககிட்ட வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்ப அந்த குழந்தை பாக்கியம் இல்லாம நிறைய பேர் வந்து அதுக்கும் கோயில்களுக்கும் செல்றதும் சரி, மருத்துவமனைகளுக்கும் செல்றதும் சரி.
ஆமா ஆமா,
ஸோ அந்த மாதிரிலாம் விஷயம் எதனால அதெல்லாம் தாமதமாகும்?
எல்லாத்துக்கும் வந்துட்டு சக்திகள் தாயா, கிரகங்கள், கிரக சக்திகள் தான். இப்போ குழந்தை பாக்கியம் உண்டாகலைன்னா அவங்களுக்கு எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். புருஷனுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும், ஒய்ஃபுக்கு எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். இருந்தாலும் கூட குழந்தை பாக்கியம் உண்டாகாது.
ஏன் தள்ளி போகுது?
சரிங்களா? எதனாலன்னா ப்ராப்ளங்கள் ஆகும். அங்கங்கே போயிட்டு வரும்போது, ரோடு மேலே அங்கங்கே போயிட்டு வரும்போது அது தாண்டி வரலாம். కానీ ஆசை தீராத ஒரு சக்தி என்னது கூட உடம்புல சேரும். ஆசை தீராத சக்தி கூட உடம்புல சேரும். அது ஒரு காரணமாக இருக்கலாம். இல்லைன்னா இந்த பொண்ணு, இந்த புருஷன் பொண்டாட்டியோட அவங்க அப்பா அம்மா அவங்க மேலே யாராச்சும் கோவப்பட்டுட்டு கூட அவங்க மேலே இருப்பாங்க. அவங்க மேலே கூட சில பூஜைகள் பண்ணுவாங்க. இவங்க மேலே இல்லை, அவங்க மேலே, அப்பா அம்மா மேலே. அதனால அந்த குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, அந்த குடும்பத்துல வாரிசுன்றது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுவாங்க. அது பண்றதுனால கூட வாரிசுன்றது வராது.
இதெல்லாம் கூட ஒரு காரணமா இருக்கும்.
இருக்கும், கண்டிப்பா இருக்கும். நம்ம கிட்ட வரலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் நம்ம கிட்ட வரலாம்.
நீங்க அதை சரி பண்ணி கொடுங்க.
எத்தனையோ பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். எத்தனையோ பேருக்கு நம்ம கிட்ட வந்தவங்க எல்லாம் அந்த சந்தான பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வந்து உக்காந்துட்டு அழுகுவாங்க. அழுக வேண்டாமா, அழுகுனா ஒன்றும் வராது. நீங்க அழுகிறனால ஒன்றும் வராது. ப்ராப்ளம் என்ன தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பண்ண வேண்டிய சாந்தி பூஜைகள் பண்ணிக்கிட்டாலே குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
jothidam மட்டும்தான் இங்க பண்றீங்களா இல்ல அருள்வாக்குமே சொல்றீங்களா?
அருள்வாக்கும் சொல்லுவேங்க. ஜோசியம் என்றாலும் ஒரு விதமா அருள்வாக்கு தான், அருள்வாக்கு என்றாலும் ஜோசியம் தான். சரிங்களா? அருள்வாக்கு என்னன்னா, நம்ம கிட்ட வருவாங்க, சில பேர் வருவாங்க. வந்த உடனே உக்காந்த உடனே அவங்க மேல ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தா நம்ம அம்மா இருக்காங்களே துர்காதேவி, நம்ம காதுல சொல்லுவாங்க. நான் பார்ப்பேன், அஞ்சனை போட்டு பார்ப்பேன், இந்தந்த ப்ராப்ளம்க்கு சொல்லுவேன். அந்த அம்மா நம்ம காதுல சொல்லுவாங்க. அந்த விஷயங்கள் நான் அவங்களுக்கு சொல்லுவேன். இந்தந்த மாதிரி ப்ராப்ளம்கள் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். சொல்லும் போது அவங்க கணிச்சுக்கிட்டு என்ன பண்ணணும் சுவாமி கேட்பாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை நான் சொல்லுவேன். அவங்களுக்கு சில விஷயங்கள் பண்ணி கொடுப்பேன்.
அப்படி நீங்க அருள்வாக்கு சொல்லி அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்திருக்குன்னு உங்ககிட்ட வந்து நிறைய சொல்லியிருக்காங்களா? அந்த மாதிரி
நிறைய பேர் வந்திருக்காங்க ஐயா, எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. நம்ம கிட்ட வந்தவங்கெல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. பேய் பிடிச்சவங்க, சைவனால பாதிக்கப்பட்டவங்க. சாமி என்னோட பையன் என்னாச்சுன்னு தெரியுது, டக்குன்னு இறந்துட்டாரு, அதை பத்தி எனக்கு சொல்லுங்க சாமின்னு சொன்னா அவங்க பேர் எழுதிட்டு அவங்க போட்டோ வச்சுட்டு பார்க்கும்போது இந்த அம்மா நம்ம காதுல சொல்லுவாங்க, இந்த நாள தான் உங்க பையன் இறந்துட்டாருன்னு நான் சொல்லுவேன்.
கையில வச்சிருக்கீங்க இல்லையா அந்த பாம்பு முகம் கொண்ட ஒரு, அது என்னது?
ஆமா ஆமா, இது வந்துட்டு மந்திரதண்டம். அகண்ட ஜோதி ஏத்திட்டு அகண்ட பூஜை பண்ணிட்டு அஷ்ட திப்பந்தனை பண்ணிட்டு சில மந்திரங்களை ஏற்றிருக்கும். இதுல சாதாரணமான சக்தி இல்லை. அது ஒருத்தவங்க பேய் பிடிச்சவங்க நம்ம கிட்ட வருவாங்க. உள்ளுக்குள்ள அங்கிருந்து வெளியிருந்து உள்ள வரும்போதே அவங்க உக்காருவாங்க. உக்கார சொன்னா உட்கார மாட்டாங்க. சில பேர் டக்குன்னு வந்து உக்காருவாங்க. அவங்க மேலே இந்த கம்பை எடுத்துட்டு அவங்க மேலே வச்சுட்டு சில மந்திரங்கள் சொன்னாலே அது வெளியே வந்துடும். என்ன அம்மா எதனால நீ வந்திருக்கேன்னு கேட்பேன். கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, நான் ஆசை தீராமல் செத்துட்டேன், என்னை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, சில பேர் நம்மளை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, நான் லவ் பண்ணிட்டு நான் இறந்துட்டேன், என் புருஷன் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காரு, அதனால நான் இறந்துட்டேன் சொல்லுவாங்க. அது போகிற மாதிரி கூட சில மந்திரங்களோட கூட நம்ம சரி பண்ணி கொடுப்போம்.
இப்ப பேய் பிசாசை பிடிச்சிருக்கிறவங்களும் இங்க வந்து அதை வச்சு நீங்க சரி பண்ணி கொடுப்பீங்க.
வந்திருக்காங்க, வருவாங்க.
எதனால அந்த பேய் பிடிக்கிறதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு எந்த தவறும் செய்யாத ஒரு வந்து ஒரு பேய் பிடிச்சு ஆட்டும்னு சொல்லுவாங்க.
ம். வாஸ்தவம்
பேய் பிடிக்கிறதால கூட நிறைய பேர் இந்த கல்யாணம் ஆகாம இருக்கிறது, கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்காம இருக்கிறது, இந்த பிரச்சனைகளையும் வந்து சந்திச்சுட்டு இருக்கிறாங்க.
வாஸ்தவம்
நிறைய பேர் அப்படிலாம் சொல்லியும் இருக்காங்க.
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. எதுக்குன்னா இப்ப சாதாரணமா ஒருத்தர் நல்ல விதமா வாழுவார், காசு கூட சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். அந்த காசு இல்லாம சரிங்களா இறந்துருப்பாங்க நிறைய பேர், சந்தோஷம் இல்லாம இறந்துருப்பாங்க. அவங்க மேல போய் உக்காருவாங்க. அவங்க மேல உட்காந்துட்டு சம்சாரம் கூட பண்ணுவாங்க. புருஷன் பொண்டாட்டியோட சம்சாரம் கூட பண்ணுவாங்க. அந்த மாதிரி வாழ்றாங்க சரிங்களா. அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம கிட்ட வந்தார். ஒருத்தர் கனடால இருக்கார், கனடால டொரண்டோல இருக்கார் ஒருத்தர். அவர் ஃபோன் பண்ணார் நமக்கு. ஃபோன் பண்ணி, சாமி நான் இப்படி இருக்கேன் சாமி, ஸ்ரீலங்காக்காரர், நான் இங்கே கல்யாணம் பண்ணியிருக்கேன், சந்தோஷம் இருக்க முடியல என்னால், என்னோட பொண்டாட்டி வந்துட்டு சந்தோஷமாக என் கூட இல்லை, என்னென்னமோ பண்ணுது, அது என்ன ப்ராப்ளம்னு பார்த்தா நான் பார்க்குறேன்ப்பா, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், உங்கள் ஃபோட்டோ பேர் அனுப்ப சொன்னால் அனுப்பிட்டு வாங்க, அதை நான் பார்த்துட்டு அவங்களுக்கு சில ப்ராப்ளங்கள் இருக்குது, ஆசை தீராமல் அந்த நாட்டில் கனடா நாட்டில் ஒரு இங்கிலீஷ் பொண்ணு ஆசை தீராமல் இறந்துட்டாங்க, சூசைட் பண்ணிக்கிட்டு கழுத்து போட்டுக்கிட்டு இறந்துட்டாங்க. அவங்க உக்காந்துருக்காங்க. அதனால தான் அந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுருக்கேன். அவங்க கனடாவிலிருந்து இந்தியா வந்திருக்காங்க. நம்மளோட மேடாரம் தெலங்கானாவில் வரங்கல் டிஸ்ட்ரிக்ட் மேடாரம் வந்தாங்க.
நேர்ல உங்களை பார்த்தாங்களா?
வந்த அப்புறம் பூஜை பண்ணிட்டு அதெல்லாம் சரி பண்ணிட்டு நம்ம அனுப்பி விட்டோம். முகத்தை பார்த்து கை ரேகையை பார்த்துட்டு கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்க. அவங்க நம்மக்கிட்ட வந்தாலும் நல்லது பண்ணி கொடுப்போம். குழந்தை இல்லாதவங்க இருப்பாங்க, அவங்க வந்தாலும் நம்மக்கிட்ட பண்ணி கொடுப்போம். ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் இல்லை, பயங்கரமான பிரச்சனைகள் அவங்கள கூட நம்மக்கிட்ட வந்தாலே அவங்கள பார்த்துட்டு என்ன ப்ராப்ளம்னு பார்த்துட்டு, முக்கியமாக எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரு தொழில் செய்கிறாருன்னா அவங்க மேலே வந்து திருஷ்டி இருக்கும், கண் திருஷ்டி கண் பொறாம அதிகமாக இருக்கும். இவர் நல்லா சம்பாதிக்கிறாரு, என்னோட ஆஃபீஸ் முன்னாடி இருக்காரு, இப்போதான் வச்சிருக்காரு, நான் எப்போ 10 வருஷத்துலேருந்து நான் இருக்கேன், இப்போ வந்து இவர் 2 வருஷமாச்சு, இப்போ 2 வருஷமா நல்ல விதமாக சம்பாதிக்கிறாரு, என்ன நான் 10 வருஷமா இருக்கேன், நான் ஒன்றும் சம்பாதிக்க முடியலன்னு சொல்லிட்டு அவர் மேலே வந்துட்டு திருஷ்டி அதிகமாகும். தாங்க முடியாமல் ஒரு மந்திரவாதி கிட்ட போயிட்டு சில சைவன பூஜைகள் பண்ணுவாங்க. அதனால நல்லா இருக்கிற பிஸ்னஸ் கூட அப்படியே டவுன் ஆயிடும். அந்த மாதிரி நம்ம கிட்ட நிறைய பேர் வந்திருக்காங்க.
கண்திஷ்டி பிரச்சனையினால ஒருத்தர் அவதிப்படுறாரு, ஒரு தொழில் சார்ந்தோ குடும்பம் சார்ந்தோ வேலை ஏதோ ஒரு விஷயத்துல கண் திருஷ்டியால அவருக்கு அந்த பிரச்சனைகள் வருதுன்னா அதை அவர் எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த விஷயங்களை
நாளைக்கு வருவேன்னு சொல்லுவார், நாளைக்கு நான் இந்த பிளாட்டு வாங்க வருவேன்னு சொல்லுவார், வரமாட்டார். எது பண்ணாலும் வெற்றி ஆகாது, எது பண்ணாலும் எந்த விஷயம் எடுத்தாலும் வெற்றி ஆகாது. சாப்பிட்ட சாப்பாடு கூட ஒரு ஒரு வாட்டி வாந்தி எடுத்துக்குவாங்க. அது கந்திஷ்டி தான், சரிங்களா? அது கந்திஷ்டி தான். இந்த மாதிரி பிரச்சனைகள் கந்திஷ்டி தான். கந்திஷ்டி வச்சா என்ன வேலை நடந்தது. கந்திஷ்டி இருக்கக்கூடாத மனுஷனுக்கு. எப்போதுமே ஒரு மனுஷன் மேலே வந்துட்டு இவன் நல்லா இருக்கான், நல்லா சம்பாதிச்சிருக்கான் சொல்லிட்டு அந்த அழுகை இருக்கக்கூடாது. கந்திஷ்டின்றது இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன ஆகும்னா பெரிய பிஸ்னஸ் மேன், 100 கோடி இருக்கிற பிஸ்னஸ் மேனு கூட ஜீரோல வந்துடுவாங்க.
எத்தனையோ நடந்திருக்கு, அந்த மாதிரி எத்தனை நடந்திருக்கு.
ஒருத்தர் ஒரு வாடகை வீட்டுல இருந்து இன்னொரு வாடகை வீட்டுக்கு போறாங்க. அங்க போனதுல இருந்து அவங்களுக்கு ஒரே பிரச்சனையா இருக்குது. எதனால அந்த பிரச்சனைகள் வருது? அந்த பிரச்சனைகளை எப்படி அவங்க சரி செய்யறது?
அவங்க வீட்டில் வந்துட்டு இப்போ ஒரு வீட்டில இருந்து ஒரு வீட்டுக்கு போயிருக்காங்கல்ல, அந்த வீட்டில் வந்துட்டு சில விஷயங்கள் நடக்கும். இப்போ அந்த வீட்டில் இருக்கிறவங்க கூட இறந்துருப்பாங்க. சில சக்திகளை கூட வீட்டுக்கு வந்துடும், சில கிரகங்களை கூட, சக்தி கிரகங்களை கூட வந்துடும். அந்த கிரகங்களை வந்துட்டு அந்த வீட்டில் உக்காந்தா இவங்க போனவங்க சந்தோஷமா இருக்க முடியாது. எந்த ஸ்டெப் எடுத்தாலும் கூட அவங்களுக்கு சக்சஸ் ஆகாது.
அங்க போனதுல இருந்து ஒரு ஒருத்தர் மாறி மாறி உடம்பு சரியில்லாம போறது,
சரிங்களா? ஒரு ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் ஒரே ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டு இருக்கும். முக்கியமாக வந்துட்டு குழந்தைங்களை வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. தூங்குன கெட்ட கனவுகள், பயங்கரமான கெட்ட கனவுகள், ஏதோ நமக்கு வர மாதிரி, முகத்து மேலே வர்ற மாதிரி, சரிங்களா? அப்புறம் ஏதோ கருப்பாக தெரிகிற மாதிரி அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கும். பேசுகிற பேச்சு கூட டக்கு டக்கு பேசுகிற பேச்சு கூட பேச முடியாது அவங்களால. அந்த மாதிரி வாய் அப்படி கட்டிடும் அந்த கிரகங்களை கூட. அதனால கூட அந்த வீட்டில் கூட சில பிரச்சனைகள் இருக்கும்.
அதையெல்லாம் சரி பண்ணலாமா?
அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம், கண்டிப்பாக.
அதற்கு வந்து அவங்க நேர்ல இங்க வரணுமா, இல்ல உங்களை அணுகுனாவே நீங்க அதை சரி பண்ணி கொடுப்பீங்க?
நான் சொன்ன மாதிரி தான், நேராக வந்தால் நேராக வரலாம், இல்லை ஃபோன்லேயே சொல்லணும்னா ஃபோன்லேயும் சொல்லுவேன். நிறைய பேர் நேராக வந்துக்கிட்டு இருக்காங்க, சில பேருக்கு ஃபோனில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பண்ணிக்கலாம்.
இப்ப இங்க அந்த தாயத்தெல்லாம் வச்சிருக்கீங்களே, எதற்காக அந்த தாயத்துல?
ஆமாம், இதை தாயத்துகள் எல்லாம் பிஸ்னஸ் நல்லா இருக்கிற மாதிரி பண்ணி கொடுப்பேன். பிஸ்னஸ் நல்லா இருக்கிற மாதிரி, அந்த பிஸ்னஸில் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லாமல் நல்ல விதமாக இருக்கிற மாதிரி, காசு பணம் தங்குற மாதிரி பண்ணி கொடுப்பேன். சில பேருக்கு அந்தந்த தாயத்துகளும் இருக்குது. அந்தந்த தாயத்துகள் வந்து மந்திரங்கள் சொல்லுவோம். மந்திரங்கள் சொல்லிட்டு 101 மந்திரங்கள், 51 மந்திரங்கள், 501 மந்திரங்கள் சொல்லிட்டு அந்தந்த தாயத்துகளுக்கு வந்துட்டு ஏற்றுவோம். ஏற்றுனா என்ன ஆகும்னா பிஸ்னஸுக்குன்னா பிஸ்னஸுக்கு, அப்புறம் குழந்தைங்க வந்துட்டு தூக்கத்தில் சொன்னல நான், தூக்கத்தில் பேசிக்கிட்டு இருப்பாங்க, சரிங்க, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு பண்ணி கொடுப்போம். எல்லாத்துக்கும் இருக்கு.
உங்களை நம்பி இங்க வந்து பார்க்கலாமா இதெல்லாம்?
கண்டிப்பாக நம்பலாம், நம்பலாம், கண்டிப்பாக நம்பலாம். நாங்கள்லாம் ஆதிவாசி, சரிங்களா? நம்ம கிட்ட வந்தாலே அவங்க உக்காந்த உடனே அவங்க பேரு பார்த்து அவங்க முகத்தை பார்த்துட்டு ஜோசியம் சொல்லுவோம். சொன்ன ஸ்டார்ட் பண்ண உடனே ஆமான் சாமி, ஆமான் சாமி, எல்லா விஷயத்துக்கும் ஆமான் சாமின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம் நான் சொல்லுவேன், இல்லாத ப்ராப்ளம் நான் சொல்ல மாட்டேன். இருக்கிற ப்ராப்ளம் தான் என்னால் சொல்ல முடியும். இது காசுக்காக பண்ற விஷயம் இல்லை. இது காசுக்காக பண்றதுன்னா நம்ம எவ்வளையோ சம்பாதிச்சிருக்கோம். காசுக்காக பண்ற விஷயம் இல்லை. நம்ம குலத்தொழில், எங்க தாத்தா கொடுத்த தொழில்.
இப்ப இங்க வந்தா நடக்கிறது நடக்க போறது அதெல்லாம் சொல்றீங்கன்றீங்களா? அதுல உண்மையை நீங்க சொல்லுவீங்களா?
கண்டிப்பா சொல்லுவோம். நடக்கிறது என்ன, நடக்க போறது என்ன, அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு, இனிமேல் என்ன நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், இப்போ வரைக்கும் என்ன நடந்திருக்கு, இனிமேல் என்ன நடக்க போகுது, எல்லா விஷயம் டக்கு டக்கு டக்குன்னே சொல்லிடுவேன்.
நிறைய பேருக்கு வந்து இந்த நிலம் வீடு விற்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஆமாம்,
அதுக்கெல்லாம் கூட ஏதாச்சும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமா?
இருக்கு இருக்கு, கண்டிப்பா தீர்வு கண்டிப்பா கிடைக்கும். எதுக்குன்னா வீடு பூர்வீக சொத்து, அது விற்கலாம்னு சொல்லிட்டு வேணும்னு சொல்லி விற்க மாட்டாங்க. ஏதோ ஒரு பிரச்சனைனால தான், ஏதோ அவங்களுக்கு வேணும்னால தான் அவங்க விற்பாங்க. விற்கிறதுக்கு மனசும் இருக்காது.
ஆனாலும் விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, ஆனால் விற்க முடியாது. ரொம்ப நாளாக விற்க முடியாது. அவங்க எங்க என்னென்னோ பண்ணுவாங்க, சாமிக்கு போவாங்க, அந்த கோயிலுக்கு போவாங்க, இந்த கோயிலுக்கு போவாங்க, அவங்க சொன்னது இவங்க சொன்னதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சாமி கும்பிடுவோம் நம்ம. சாமி எப்போதுமே டைரெக்டாக வந்துட்டு யாருக்கும் எந்த ஹெல்ப் பண்ணுறதில்ல, ஒரு மனுஷனோட ரூபத்துல தான் ஹெல்ப் பண்ணுவார். அந்தந்த இடம் அந்தந்த வீடு விற்கலைன்னா காரணம் என்னன்னா, அந்தந்த வீட்டில் கூட சில விஷயங்கள் இருக்கும். சில சில பூஜைகள் பண்ணி வைப்பாங்க. பிடிக்காதவங்க அவங்களுக்கு எதிரிகள் அந்த இடத்துல வந்துட்டு நல்லா தோண்டிட்டு மண் தோண்டிட்டு உள்ள சில பூஜைகள் பண்ணிட்டு சில பொருள் வைப்பாங்க. அடியில் ரொம்ப அடியில் இருப்பாங்க. அதனால அந்த இடத்துக்கு வருவாங்க, பார்ப்பாங்க, வாங்குறவங்க வருவாங்க, பார்ப்பாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் வாங்கிடலாம், அட்வான்ஸ் கொடுத்துடலாம் சொல்லுவாங்க. அடுத்த நாள் வேணாம்னு சொல்லுவாங்க. போய் தூங்குவாங்கல்ல, அவங்க படுப்பாங்க, போய் தூங்குவாங்க. தூங்குனா கனவுல வந்துடும், அந்த இடம் வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிகுறி வந்துடும். அதனால அந்த வீடு வாங்காத சொல்லி அதனால வர்றதுனால அவங்க வாங்க மாட்டாங்க, வந்துக்கிட்டு போவாங்க. சாமி சொல்றாங்க, என்கிட்ட நிறைய பேர் வந்திருக்காங்க, சாமி நிறைய பேர் வராங்க, சாமி வாங்குறேன்னு சொல்றாங்க. சனிக்கிழமை நான் அட்வான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்றாங்க, புதன்கிழமை கொடுக்குறேன்னு சொல்றாங்க, திரும்பி உடனே வேணான்னு சொல்றாங்க. எதுக்காக வேணான்னு சொல்றாங்கன்னு தெரியல சுவாமி அப்படின்னு கேட்டாங்க. அவங்க பார்த்துட்டு அந்தந்த இடத்துக்கு போய் கூட நான் பார்த்துட்டு இந்தந்த ப்ராப்ளம் இருக்கமான கண்டுபிடிச்சிட்டு அவங்க கண்ணு முன்னாடியே அது திறந்துட்டு அந்த பொருளுக்கு எடுத்துட்டு நிறைய பேர் எடுத்துருக்கோம்.
எடுத்திருக்கீங்க. ஓ, பணம் வந்து கடனுக்கு கொடுத்துருப்பாங்க, அது தெரிஞ்சவங்களுக்கோ யாரோ ஒரு மூலியமாவோ ஏதோ ஒரு சமம் கொடுத்துட்டாங்க வச்சுக்கோங்க, அது வரவே வராது.
ஆமாம் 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 வாஸ்தவம். ஆமாம்,
அவங்க இவங்க அவங்க கிட்ட போய் கேட்டாலும் கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, ஆனா கொடுக்கவே மாட்டாங்க.
மாட்டாங்க மாட்டாங்க.
அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எதனா
அவங்க வந்துட்டு சும்மா காசு கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? ரொம்ப நாளாக பார்ப்பாங்க, ரொம்ப நாளாக வீட்டு பக்கத்தில் தான் இருப்பாங்க, எங்கே இருக்க மாட்டாங்க, வீட்டு பக்கத்தில் இருப்பாங்க, இல்லை வீட்டுக்கு முன்னாடி இருப்பாங்க. ரொம்ப நல்ல விதமாக பழகுவாங்க. இவங்க சாப்பாடு பண்ணால் அவங்க வீட்டுக்கு போகும், அவங்க சாப்பாடு பண்ணால் இவங்க வீட்டுக்கு வரும். அந்த மாதிரி நல்லா பழக்கம் இருப்பாங்க. இவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம ஆள் தானே, நம்ம முன்னாடி தானே இருப்பாங்க, நம்ம ஆள் தானே சொல்லி நினைப்பாங்க. நினச்சிட்டு அவங்களுக்கு எத்தனோ லட்சங்கள் எத்தனோ கோடிங்கள் கொடுத்துருப்பாங்க. அப்போ வரைக்கும் வாங்குவாங்க, ஒரே நாள் காலி பண்ணி போயிடுவாங்க. காசு கேட்டால் கொடுக்கவே மாட்டாங்க, சரிங்களா? அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க என்கிட்ட. அதுக்கு வந்துட்டு நான் வசியம் பண்ணுவேன், அவங்க காசு கொடுக்குற மாதிரி வசியம் பண்ணுவேன். உண்மையாக இருந்தால் தான் வசியம் பண்ணி அவங்க காசு இவங்களுக்கு வர வைக்கிற மாதிரி பண்ணுவேன். பொய்யான விஷயத்துக்கு வசியம் பண்ண மாட்டேன். உண்மையான விஷயம் இருந்தால் தான் அது வசியம் பண்ணிட்டு அவங்க காசு எவ்வளோ இருந்தாலும், அது 50,000 இருந்தாலும், 10 ரூபா இருந்தாலும், 10 லட்சமாக இருந்தாலும், 1 கோடி இருந்தாலும் கூட உண்மையாக காசு வாங்கியிருக்காங்களா இல்லையா பார்த்துட்டு அது அஞ்சனை போட்டு அவங்க பேரில் இவங்க பேரில் அஞ்சனை போட்டு அதை நான் வாங்கி வச்சிருக்கேன்.
இப்போ நான் வரேன், ஒருத்தங்களுக்கு வந்து 50,000 நான் கடன் கொடுத்துட்டேன் அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. நான் கொடுத்தது உண்மையில நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க?
பார்ப்போமில்ல, நம்ம அஞ்சனை போட்டு பார்ப்போம்ல, அஞ்சனை போட்டு பார்க்கறது தெரிஞ்சிடும், தெரியும்.
உங்களுக்கு தெரியும்.
உண்மையாக இருந்தால் நம்ம வாங்கி கொடுப்போம், இல்லைன்னா வாங்கி கொடுக்க மாட்டோம்.
ஆண் பெண் வசியம் செய்றோம் அப்படிலாம் சொல்றாங்க, நீங்க அதை செய்றீங்களா?
ஆண் பெண் வசியம் செய்வோம். ஆண் பெண் வசியம்னா சில பேர் வந்துட்டு தப்பாக யூஸ் பண்ணுறாங்க. அந்த தப்பான வசியங்கள் நான் பண்ண மாட்டேன். கணவன் மனைவியோட பேச்சு கேட்கலன்னா, மனைவி கணவனோட பேச்சு கேட்கலன்னா அதுக்கு என்ன பண்ணணுமோ நான் பண்ணி கொடுப்பேன். அப்புறம் வந்துட்டு காதலிக்கிறாங்க, நிறைய பேர் காதலிக்கிறாங்க. அவங்க உண்மையாக காதலிப்பாங்க, சில பேர் உண்மையாக காதலிப்பாங்க. இப்போ ரொம்ப நேரம், ரொம்ப நாள், ஒரு 5 வருஷமா 5 வருஷமா 3 வருஷமா காதலிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்துட்டு திடீர்னு வந்துட்டு எனக்கு வேண்டாம், இந்த பொண்ணு எனக்கு வேண்டாம், நீ எனக்கு வேண்டாம்னு சொல்லுவாங்க. அது உண்மையாக இருந்தால் நான் பண்ணி கொடுப்பேன். நிறைய பேர் அழுகுறாங்க அந்த மாதிரி. இப்போ பொண்ணுங்க அழுகுறாங்க, அந்த மாதிரி ஆம்பளைங்க அழுகுறாங்க. நிறைய பேர் ப்ராப்ளங்கள், சில கஷ்டங்கள் இருக்குது. சரிங்களா? உண்மையான வசியம் இருந்தால் நான் பண்ணி கொடுப்பேன்.
வசியம்ன்ற மை வச்சு பண்ணுவீங்க,
மந்திரங்களோட பண்ணலாம், மை வச்சு பண்ணலாம், மந்திரங்களோட பண்ணலாம். சில மந்திரங்கள் இருக்கும், அந்த மந்திரங்கள் சொன்னாலே அந்த வசியம் ஆயிரும்.
இப்போ சம்பந்தப்பட்ட நபர்களை நீங்க பார்க்கணும் இல்லையா? அது கூட
நான் பார்க்கணும், பார்க்காம நான் பண்ண மாட்டேன், பார்த்து தான் பண்ணுவேன்.
நேர்ல பார்க்கணுமா இல்ல போட்டோ மட்டும் இருந்தா போதுமா?
ஃபோன்லேயும் பேசுவேன், நேராக வரலாம். எங்கே இருந்தாலும் கூட உண்மையான வசியம் இருந்தால் தான் பண்ணுவேன். சரிங்களா? அவங்க எங்கே இருந்தாலும் ஃபோன் பண்ணட்டும். என்னோட பொண்டாட்டி என் கூட பேச மாட்டாங்க சாமி, வேற ஒரு லைனில் போகிறாங்க கேட்குறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி என் பொண்டாட்டி என் கூட பேசணும் சாமி, என் கூட திரும்பி இருக்கணும், நாங்கள் என்னை விட்டு போயிட்டாங்க, திரும்பி எங்ககிட்ட வரணும்னு சொன்னால் நான் பண்ணி கொடுப்பேன்.
இப்போ இங்க வந்து நேர்ல வரணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டாவே அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எங்கே இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்கள் இல்லாத ஒரு உலகம் இல்லை, நாடு இல்லை. தமிழ்நாட்டில் எங்கெங்கோ இருக்காங்க. எங்கே இருந்தாலும் கூட டைரெக்டாக வர முடிஞ்சால் டைரெக்டாக வரலாம் சென்னைக்கு. சரிங்களா? இந்தியாவில் சென்னையில் இருக்கேன், சென்னை டைரெக்டாக வரலாம். இல்லை வர முடியாதவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாலும் ஃபோன் பண்ணாலும் வாட்ஸ்அப்பில் அவங்கவுங்க பேர் அவங்கவுங்க ஃபோட்டோ அனுப்பி போட்டாலும் நான் அஞ்சனை போட்டு வெத்தலை பாக்கில் மை போட்டு பார்த்து எல்லா விஷயங்களும் சொல்லிடுவேன். சந்தோஷம்.
மேலும் வீடியோக்களுக்கான ரியாக்ட் தமிழா யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.